வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான வெந்தய குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு இது மாதிரி வெந்தய குழம்பு வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும் உடம்பு. வாங்க இந்த அருமையான வெந்தய குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி. இது எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா வதங்கி இப்போ பாருங்கள் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம், இந்த வெந்தயம் வந்து கருக விட்டுறக்கூடாது. கருகுச்சுன்னா கசப்பு வந்துடும். அதனால் வெந்தயம் வந்து வறுக்கிறது ரொம்ப முக்கியம். கருக விடாமல் வறுக்கணும். இப்போ அதே பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெந்தய குழம்புக்கு நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் போல் கடுகு, 1 டீஸ்பூன் போல் சோம்பு, 1 டீஸ்பூன் போல் வெந்தயம், இதில் ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நல்லா ஒரு 20 சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு இந்த வெங்காயத்தோடய சேர்த்துடலாம். அப்போ தான் நல்லா பூண்டு வதங்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு வீட்டில் வச்சுருக்கிற குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அந்த வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதிலே வந்து காரம் இருக்கும், பத்தலைனா காரம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் அரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த வெந்தய குழம்புலாம் கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு பொடி போட்டதும் கருகி போயிடும். இப்போ இதில் மீடியம் சைஸாக 2 தக்காளி நல்லா அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியாக இருந்தால் நீங்கள் வந்து அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இது வந்து பெங்களூர் தக்காளிங்கிறதுனால நான் வந்து எப்பயுமே அடித்து தான் சேர்ப்பேன். இல்லைன்னா கல் மாதிரி தக்காளி வந்து வதங்காது, குழம்பு டேஸ்ட் இருக்காது. அதனால் இந்த மாதிரி எப்பயுமே நான் அடித்து ஊற்றிடுவேன். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அது மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். பக்கத்தில் வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. இது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் கல் உப்பு சேர்த்திங்கன்னா தான் ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன லெமன் சைஸுக்கு புளி வந்து தண்ணியில் ஊற போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். புளிப்பு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ திக்னஸ் பார்த்துக்கோங்க. திக்னஸ் பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிக்கும் போது அடுப்பு நல்லா குறைச்சி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வறுத்த பொடி பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக பொடிச்சிருக்கேன். இப்போ இவ்வளோத்தையும் நம்ம வந்து போட்டுறக்கூடாது. இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய போட்டிங்கன்னா அப்புறம் கசப்பு தன்மை வந்துடும். இது வந்து அடுத்து நம்ம குழம்பு வைக்கல இந்த பொடி வந்து இன்னும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3-4 தடவை யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பொடி. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னும் கூட ஒரு 1/2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். கசப்பு இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மொத்தமாக சேர்த்துட்டோம்னா கசப்பாயிரும், அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. இது நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு நல்லா குறைச்சிருக்கு, மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து துருவின தேங்காயில் கொஞ்சமாக பால் எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் பால் ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் விட்டுடலாம். நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். திக்னஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஆறுச்சுன்னா நல்லா கெட்டியாக வரும். உங்களுக்கு அப்படி ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொதிக்கிற தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இப்போ அடுப்பு வந்து குறைச்சி வச்சிடலாம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு அருமையாக வந்துருச்சு. இதே மெத்தடில் எல்லாத்தையும் தாளித்து விட்டு நீங்கள் குக்கரில் கூட ஒரு 2-3 விசில் வச்சிங்கன்னா சூப்பராக வந்து இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். உங்களுக்கு கேஸுமே நல்லா மிச்சமாகும். அவ்வளோதான், அருமையான வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதம் கஞ்சிக்கெலாம் அந்த குழம்பு தொட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ தேவாமிர்தமாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.